வசனம் சொல்லுது, மார்க்கு 6:51, அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது, அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது, இயேசு வந்து ஒரு மலை மேலே ஏறி ஜெபம் பண்ணும்படியாக தனித்திருப்பார். அப்போ சாயங்காலம் மட்டும் கடலில் ஒரு படகு வந்து அதிகமான காற்று அடிப்பது நிமித்தம் அவர் தண்டு வலித்து வருவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ கர்த்தர் வந்து கடலின் மீது நடந்து அவர்களுக்கு எதிராக போகிறதை அவர்கள் பார்ப்பார்கள். அவர் பயப்படுவார்கள், அலறுவார்கள். உடனே அவர் பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்கிற விதமாக சொல்லி அந்த படகின் மேல் ஏறுவார். ஏறினதின் பிற்பாடு அந்த காற்று அமைந்தது, அமைதலாக, அதாவது சாந்தமாக மாறியது. நம்மளுடைய வாழ்க்கையிலுமே, நம்மளுடைய வாழ்க்கை என்னும் படகுல கொந்தளிக்கும் காற்றை மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் புயல் போல வீசலாம். எத்தனையோ தோல்விகள், புறக்கணிப்புகள் கொந்தளிக்கும் காற்றை மாதிரி கொந்தளித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாட்களில் நாமளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய வாழ்க்கை என்னும் படகுல ஏற அனுமதிப்போமானால் நம்ம வாழ்க்கையிலுமே கொந்தளித்து அடித்து கொண்டிருக்கிற எந்த பெரிய பிரச்சனையானாலும் அமைதலாக மாறும், சாந்தமாக மாறும். நம்ம செய்ய வேண்டியது கர்த்தரை நோக்கி ஜெபித்து அவரை நம்முடைய வாழ்க்கை என்னும் படகை ஓட்ட அனுமதிக்கும், படகுல ஏற அனுமதிக்கும். மீதியானதை அவர் பார்த்து சுக்கானை எப்படி பிடித்து எந்த திசையில கொண்டு போகணுமோ அந்த திசையில அவர் கொண்டு போவார். விட்டு கொடுப்போம், அவர் நடத்தட்டும். ஆமென்.